கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினோராம் வசனம் இப்படி சொல்லுகிறது. மோவாபிலே நியாயங்களை செய்வேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். நியாயங்களை செய்வேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க நியாயம் என்று சொல்லும் பொழுது ரெண்டு வகை இருக்குது. ஒன்று, நம்ம கொடுக்கிற கையூட்டுகளின் நிமித்தமாய் வரக்கூடிய நியாயம். இன்னொன்று, முகத்தாட்சணியத்தின் மூலமாய் வரக்கூடிய நியாயம். ஒரு நீதிபதி இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் கையூட்டு வாங்குகிறவராய் இருந்தால் எவ்வளவு தூரத்திற்கு அவருக்கு கையூட்டு கிடைக்கிறதோ அதற்கு ஏற்றபடி அவர் நியாயத்தை புரட்டுவார். அல்லது அவருக்கு விருப்பமானவர்கள், உறவினர்கள் ஒரு கேஸில் மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்கள காப்பாற்றுவதற்காக முகத்தாட்சணியம் பண்ணி அவர் நியாயத்தை புரட்டுவார். நம்முடைய ஆண்டவர் அப்படி அல்ல. நான் நியாயங்களை செய்வேன் என்று அவர் சொல்லுகிறார். அவருடைய நியாயம் என்பது மனிதர்கள் சொல்லுகிற நியாயம் போல இருக்காது. மனிதர்கள் சொல்லுகிற நியாயம் போல இருக்காது. அவருடைய நியாயம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை போல. அது என்னையவே கூட வெட்டலாம், இவன் எனக்கு வேண்டியவங்கிறதுனால அவர் எதையும் மாற்றி அந்த நியாயத்தை எழுதுகிறவர் அல்ல. முகத்தாட்சணியமே பண்ணாமல் அவர் நியாயம் விசாரிக்கிறவர் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்ப இந்த வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவர் எனக்கு நியாயாதிபதியாக இருக்கிறார், எனக்கு நியாயம் கிடைக்கவில்லையே என்று அங்கலாய்ப்போடு வாழக்கூடிய நமக்கு ஏற்ற காலத்தில் அவர் நமக்கு நியாயத்தை செய்வார் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களோடு செயல்படுவதற்குரிய பலனை ஆண்டவர் நமக்கு தந்து கிருபை பாராட்டுவாராக. ஆண்டவர் நியாயங்களை செய்கிறவர். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நியாயங்களை செய்கிறவர் நீர். நீர் செய்யக்கூடிய நியாயம் எங்கள் வாழ்க்கையில நாங்கள் அனுபவிக்க அதற்கு ஏற்றாற்போல் எங்கள் வாழ்வை மாற்றிக்கொள்ளக்கூடிய பலனை தந்து வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.